புதிய அரசாங்கத்தின் பிரதி பாதுகாப்பு அமைச்சராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட அருண ஜெயசேகர இன்று கடமைகளை ஆரம்பித்தார்.
சேஃப்கார்ட் ஸ்மார்ட் கட்டி.
எனது குடும்பத்தின் ஸ்மார்ட் தெரிவு.
பாதுகாப்பு அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் நிகழ்வில் கலந்து கொண்டார். அனர்த்த முகாமைத்துவத்துடன் தொடர்புடைய சட்டங்களை வலுப்படுத்த வேண்டுமெனில் அதற்கான யோசனைகளை முன்வைக்குமாறும் ஜனாதிபதி இங்கு அரச ஊழியர்களிடம் கோரிக்கை விடுத்தார்.
අපි ඉගෙන ගන්නකොට අපේ රාජ්‍ය ගැන අපි ඉගෙන ගත්තේ ස්වභාවික අනතුරු අඩු, ව්‍යසනයන් අඩු, නායාම නැති නේද කියන එක අපි.
நாம் கல்வி கற்றபோது எமது நாடு தொடர்பில் கூறிய விடயம் இயற்கை அனர்த்தங்கள் குறைந்த நாடு, அழிவுகள் குறைந்த நாடு, மண் சரிவு இல்லாத நாடு என்று நாம் கல்வி கற்றோம்.
නමුත් අද ඇති වී තිබෙන තත්ත්වයන් වෙනස්කමක් තිබෙනවා. හැබැයි මේ එකක්වත් මම හිතන්නේ අපි ස්වභාවික අනතුරු කියලා හැඳින්වුවාට ස්වභාවික අනතුරු නෙවෙයි.
ஆனால் இன்று அந்த நிலைமைகளில் மாறுபாடுகள் உள்ளன. நாம் இவை அனைத்தையும் இயற்கை அனர்த்தம் என்று கூறினாலும் இது இயற்கை அனர்த்தங்கள் அல்ல.
අපි විසින් ඇටවා ගන්න ලද, අපි විසින් නිර්මාණය කරන ලද අනතුරු.
எம்மால் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட, எம்மால் உருவாக்கப்பட்ட அனர்த்தங்கள், விசேடமாக வெள்ள அனர்த்தம் வருகின்ற பகுதிகள், மண் சரிவு ஏற்படுகின்ற பகுதிகள் ஆகியவற்றை பார்க்கின்ற போது அங்கு இந்த நிலைமைகளுக்கு காரணம் அத்துமீறிய மனித செயல்பாடுகளாகும்.
විශේෂයෙන් ගංවතුර ගලන ප්‍රදේශවල, නායාම් වෙන ප්‍රදේශවල බැලුවොත් ඒ සියලු ප්‍රදේශවල තිබෙන්නේ අක්‍රමවත් මිනිස් ක්‍රියාකාරකම් වල හේතු. ඒ අක්‍රමවත් ක්‍රියාකාරකම් පාලනය කිරීම සඳහා ඒ පිළිබඳව අධ්‍යයනය කරලා සැලසුම් හදලා ක්‍රියාවන් පාලනය කිරීම සඳහා අපිට නීතිත් තිබෙනවා, අනපනත් තියෙනවා.
எனவே சட்டவிரோத அச்செயல்பாடுகளை கட்டுப்படுத்த அது தொடர்பில் ஆய்வு செய்து திட்டங்களை வடிவமைத்து அதனை அமுல்படுத்துவதற்கு எம்மிடம் சட்டமும் உள்ளது, கட்டளை சட்டங்களும் உள்ளன. ஆனால் எந்த அளவு கட்டளை சட்டங்கள் இருந்தாலும் இந்த சட்டவிரோத செயல்பாடுகளை கட்டுப்படுத்துவதில் நாம் தோல்வியடைந்துள்ளோம்.
හැබැයි කොච්චර අනපනත් තිබුණත් අපි අසමත් වී තිබෙන අක්‍රමවත් ක්‍රියාකාරකම් පාලනය කරන්න. ඒ නිසා මම ඔයගොල්ලන්ට එක සහතිකයක් දෙනවා.
நான் உங்களுக்கு வழங்கும் ஆலோசனை என்னவென்றால், நீங்கள் அந்த சட்டங்களுக்கு அமைய செயல்படுங்கள்.
ඒ නීති අනපනත් අනුව වැඩ කරන්න කියලා. ඒකට අපෙන් කිසි බාධාවක් නැහැ.
அதற்கு எம்மிடமிருந்து எந்த தடையும் இருக்காது.
අක්‍රමවත් ක්‍රියාකාරකම් පාලනය කිරීම සඳහා ඒ පිළිබඳව අඩන්නාමය අනපනත් උල්ලංඝනය කරන්න කියලා කියන්නේ.
சட்டத்தை மீறுங்கள், கட்டளை சட்டங்களை மீறிச் செல்லுங்கள் என்று நாம் கூற மாட்டோம். அந்த சட்டங்கள் போதுமானதாக இல்லை எனில் அதனை வலுப்படுத்த நீங்கள் யோசனை முன்வையுங்கள்.
ඒ වගේ ඒ අනපනත් ප්‍රමාණවත් නැත්නම් ඔයගොල්ලෝ ශක්තිමත් කරන්න යෝජනා ඉදිරිපත් කරන්න, සැලසුම් සකස් කරන්න.
அதனை நாங்கள் செய்து தருகின்றோம். எங்கேயாவது இதனை நாம் ஆரம்பிக்க வேண்டும்.
අපි ඒක කොතනකින් හරි අපි පටන් ගන්න ඕන පුතේ.
நீங்கள் முழுமையாக தற்போதுள்ள சட்டத்திட்டங்களுக்கு அமைய பணிபுரிய நாம் ஒத்துழைப்பு வழங்குவோம்.
පූර්ව වශයෙන් මේ තියෙන නීති අනපනත් අනුව වැඩ කරන්න.
ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வேலை செய்யும் போது ஏதாவது ஒரு பாதிப்பு அல்லது அழுத்தத்துக்கு அரசு அதிகாரி உட்படுபவராக இருந்தால் நாம் அந்த அரசு அதிகாரிக்காக முன்னிற்போம்.
අපි ඒකට සහාය දෙනවා. සීමාවන් ඇතුලේ වැඩ කරනකොට කවර හෝ හානියකට, කවර හෝ පීඩාවකට රාජ්‍ය නිලධාරියෙක් පත් වෙනවා නම් අපි රාජ්‍ය නිලධාරියා වෙනුවෙන් හිටිනවා.
அச்சப்படாமல் உங்கள் கடமைகளை செய்யுங்கள்.
වැඩ කරන්න බය නැතුව අපි ඔයගොල්ලෝ ආරක්ෂා කරනවා.
நாம் உங்களை பாதுகாப்போம்.